amithsha-எடப்பாடி தனிமையில் சந்திப்பு. முடிவெடுக்கப்பட்ட 3 முக்கிய விஷயங்கள். annamalai senkottaiyan குறித்த நடத்தப்பட்ட விவாதம். நடக்கப் போகும் அதிரடி மாற்றங்கள். வணக்கம் நண்பர்களே. அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்தே மு.க. ஸ்டாலினுக்கு வயிற்றில் புலியை கரைத்து விட்டது. காரணம், அதிமுக பாஜகவும் இணைய மாட்டார்கள், அதனால் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று நினைத்திருந்தார். அதோடு நடிகர் விஜயும் இன்னொரு பக்கம் திமுகவின் ஓட்டுகளை பிரிப்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக இருந்தால் அது நமக்கு ஆபத்து என்பதால் இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்பதற்கான முயற்சிகளில் தற்போது மு.க. ஸ்டாலின் முழு தீவிரம் காட்டி வருகிறார். அதனால்தான் இப்போது வரை அதிமுக கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சிகளையும் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தும் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா, மைத்ரேயன் போன்றவர்கள் திமுகவில் இணைக்கப்பட்ட நிலையில் OPSஐயும் இழுத்து பார்த்தார்கள். ஆனால் அவர் கடைசி நேரத்தில் நழுவி விட்டார். என்றாலும் OPSஐ தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேற வைத்தார் மு.க. ஸ்டாலின். அதையடுத்து OPS TTV தினகரனையும் வெளியேற வைத்து விட்டார். இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தும் முயற்சியில் திமுக ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் senkottaiyan உம் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பி இருக்கிறார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறாமல் குழப்பத்திலேயே நின்று கொண்டிருக்கிறது. அதனால்தான் senkottaiyan டெல்லி சென்றுவிட்டு திரும்பியதை அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுத்தார் amithsha. அந்த சந்திப்பு நேற்று இரவு 8 மணிக்கு டெல்லியில் நடைபெற்றுள்ளது. அப்போது நடைபெற்ற 1 மணி நேர சந்திப்பில் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து எடப்பாடி பழனிசாமியிடத்தில் முழுமையாக கேட்டறிந்துள்ளார் amithsha. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் எத்தனை கட்சிகள் வருவார்கள், அப்படி வரும்போது நம்முடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்கும் என்ற புள்ளி விவரத்துடன் தகவல்களை கேட்டவர், அதிமுகவை ஒருங்கிணைப்பதில் என்ன சிக்கல் உள்ளது, மற்ற தலைவர்களும் ஒன்றுபட்டு இருந்தால்தானே வெற்றி வாய்ப்பு எளிதாக இருக்கும், கட்சியிலிருந்து பலர் வெளியேறும் போது அதிமுக ஓட்டுகள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே, அப்படி என்றால் எப்படி திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் என்பது குறித்து பல சந்தேகங்களையும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமின்றி அவருடன் அதிமுக மாஜிகளிடத்தில் கேட்டுள்ளார் amithsha. அப்போது தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ள சசிகலா, ttv.dinakaran, OPS ஆகியோர் எனக்கு எதிரானவர்கள், ஒருபோதும் என்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் அவர்கள் இந்த கூட்டணியில் இருந்தால் எனக்கு எதிரான வேலைகளை தான் செய்வார்கள், கூட்டணிக்குள் இருந்து கொண்டே குழி பறிப்பார்கள். அதனால் அவர்களை மீண்டும் அதிமுகவிற்கு கொண்டு வந்து நம்முடைய தோல்வி உறுதியாகிவிடும். தற்போது அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்பட இன்னும் பல கட்சிகள் வருவதால் நம்முடைய கூட்டணி வலுவாக இருக்கும், கண்டிப்பாக நம்மால் வெற்றி பெற முடியும் என்று கூறியுள்ளாராம் எடப்பாடி பழனிசாமி. அதோடு தற்போது தனக்கு எதிராக ttv.dinakaran உள்ளிட்ட பலர் செய்து வரும் அரசியல் அமித்ஷாவிடத்தில் கூறியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்போது senkottaiyan தன்னிடத்தில் சொன்ன சில முக்கிய தகவல்களையும் அதிமுகவினரிடத்தில் பகிர்ந்து கொண்டவர், தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவிருக்கும் கட்சிகளுடன் கூட்டணி வைத்து நாம் தேர்தலை சந்தித்தால் எத்தனை சதவீதம் வாக்கு வங்கிகள் கிடைக்கும் என்பதை ஒரு சர்வே எடுத்து பார்ப்போம், அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்று யோசிப்போம் என்று கூறியுள்ளார் amithsha.
அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள் தனி கட்சி தொடங்கினாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் அதற்கான வாய்ப்பினை கொடுக்கக்கூடாது என்று கூறியிருப்பவர், கூடிய சீக்கிரமே இதற்கு ஒரு முடிவெடுப்போம், கூட்டணியும் வலுவாக இருக்க வேண்டும், அதிமுகவின் வாக்குகளும் பிரிந்துவிடக்கூடாது, இந்த இரண்டையும் அறிந்து கொண்டு புதிய வியூகம் தீட்டுவோம் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லி அனுப்பியிருக்கிறாராம் amithsha. குறிப்பாக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு amithsha அதிகமாக அழுத்தம் கொடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதனால் senkottaiyan டெல்லி சென்றுவிட்டு திரும்பும் விவகாரத்தில் அவருக்கு பெரிதாக வெற்றி கிடைக்காது என்பது தெரிய வந்துள்ளது. இதற்கெல்லாம் மேலாக தற்போது annamalai OPS-ஐயும் TTV தினகரனையும் மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஆனால் அவர் இந்த கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக எனக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். அவர்கள் கூட்டணிக்குள் வந்தால் அது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் amithshaவை கேட்டுக்கொண்டுள்ளாராம் எடப்பாடி. அந்த வகையில் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த ttv.dinakaran, OPS உள்ளிட்ட இன்னும் சில சிறிய கட்சிகளையும் உள்ளே இழுக்க வேண்டும் என்று annamalai பேச்சுவார்த்தை நடத்தி வரும் வேளையில் தற்போது அதற்கு தடை போடும் வகையில் எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டை amithsha இடத்தில் கூறியிருப்பதால் கூட்டணியிலிருந்து வெளியேறியவர்கள் மீண்டும் வர வாய்ப்பில்லை என்பது தெரிய வந்துள்ளது. முக்கியமாக தற்போது அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்று எடப்பாடிக்கு 10 நாள் கெடு வைத்துவிட்டு கோதாவில் குதித்திருக்கும் senkottaiyan தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டால் அவரை அதிமுகவிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி தூக்கி எறிந்து விடுவார் என்றும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு டெல்லி மேலிடம் senkottaiyan சொன்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லையாம். எடப்பாடி சொன்ன கருத்துக்களை தான் ஏற்றுக்கொண்டுள்ளார்களாம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருப்பவர்களை இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்தால் அதுவும் சிக்கலை தான் ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொண்ட amithsha senkottaiyan சொன்ன கருத்துக்கள் எதையும் பெரிதாக ஏற்றுக்கொள்ளவில்லையாம். அதனால் அடுத்தபடியாக தான் ஏற்கனவே சொன்னது போன்று சசிகலா, OPS, TTV உள்ளிட்டோரை அதிமுகவில் இணைக்கும் முயற்சியில் senkottaiyan ஈடுபட்டால் அவருக்குத்தான் சிக்கல் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் எடப்பாடி பழனிசாமி இன்று தமிழகம் வந்த பிறகு பல அதிரடி மாற்றங்கள் நிகழும் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் நேற்று amithshaவை எடப்பாடி பழனிசாமியுடன் KP Munusamy, Velumani, CV Shanmugam, Thambidurai ஆகியோரும் சந்தித்துள்ளார்கள். முதலில் 45 நிமிடம் இவர்கள் அனைவரும் அமர்ந்து தமிழ்நாடு அரசியல் நிலவரம் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நிலையில் பின்னர் மற்றவர்களை வெளியேற்றிவிட்டு amithshaவும் எடப்பாடி பழனிசாமியும் தனிமையில் ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். முக்கியமாக சில கூட்டணி குறித்த ரகசியங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டாம் என்பதற்காக அவர்களை வெளியில் அமருமாறு அனுப்பிவிட்டாராம் amithsha. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி குறித்து டெல்லிக்கு எத்தனை புகார்கள் போனாலும் amithshaவை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி என்பதில் மிக உறுதியாக இருப்பதோடு கூட்டணிக்குள் எந்தவித சலசலப்புகளும் ஏற்படாமல் திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி நேற்று டெல்லி செல்வதற்கு முன்பு மீடியாக்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சியை பாஜக தான் காப்பாற்றியது என்று கூறியிருந்தார். ஆனால் அப்படி அவர் கூறிவிட்டு சென்ற பிறகு ttv.dinakaran Edappadi Palaniswami ஆட்சி பாஜக காப்பாற்றவில்லை, அதிமுகவின் 122 எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினார்கள் என மீடியாக்களை சந்தித்த போது தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கும் ttv.dinakaran தற்போது தொடர்ந்து எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் எதிரான கருத்துக்களை வெளியிடத் தொடங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி. அன்புமணி பாமக தலைவர் கிடையாது, மீண்டும் செக் வைக்கும் டாக்டர் ராமதாஸ். பாமகவில் அப்பா மகனுக்கிடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று முன்தினம் அன்புமணி ஆதரவாளர்களுடன் வழக்கறிஞர் பாலு ஒரு தகவல் வெளியிட்டார். அதில், இந்திய தேர்தல் ஆணையம் அன்புமணிதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அங்கீகரித்துள்ளது. அவருக்கு தான் மாம்பழ சின்னமும் ஒதுக்கப்பட உள்ளது. அவர் கொடுத்திருந்த விலாசத்திற்கு தான் தற்போது தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. அதனால் அன்புமணிதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அவருக்கே அந்த கட்சி சொந்தமானது என்று கூறி டாக்டர் ராமதாசுக்கு கடுமையான அதிர்ச்சி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று ராமதாசின் ஆதரவாளர்களும் கருத்து வெளியிட தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், கடந்த 46 ஆண்டுகளாக இந்த கட்சியை தொடங்கி வன்னியர் சங்கத்தையும் நிர்வகித்து வருகிறார் டாக்டர் ராமதாஸ். அப்படி இருக்கும்போது இந்த கட்சியை எப்படி அன்புமணி கைப்பற்றிவிட முடியும்? அவரை தலைவராக்கிய டாக்டர் ராமதாஸ் கட்சியின் நிறுவனராக இருக்கும்போது அவரது கட்சியை எப்படி இன்னொருவர் அபகரிக்க முடியும்? அன்புமணி மோசடி செய்து இந்த செயலை செய்திருக்கிறார். அதனால் அடுத்தபடியாக நாங்களும் இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகி புகார் அளிப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிரந்தர தலைவர், நிறுவனர் எல்லாமே டாக்டர் ராமதாஸ் தான் என்பதை உறுதிப்படுத்துவோம் என்று அன்புமணிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் நேற்று ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார்கள்.
தனது காரில் பறந்த பாமக கொடியை நீக்கிய டாக்டர் ராமதாஸ் நேற்று முன்தினம்தான் தன்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது என்று வழக்கறிஞர் பாலு மூலம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார் அன்புமணி. என்றாலும் நேற்று முழுக்க அதற்கு எதிராக கொந்தளித்து வந்த டாக்டர் ராமதாஸின் ஆதரவாளர்கள் தாங்கள் தேர்தல் ஆணையத்தில் இது குறித்து புகார் அளித்து டாக்டர் ராமதாஸை பாமகவின் நிரந்தர தலைவர் என்று மாற்றப் போகிறோம் என கூறி வந்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் நேற்றிலிருந்து டாக்டர் ராமதாஸின் காரில் பறந்து கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி அகற்றப்பட்டிருக்கிறது. மாறாக வன்னியர் சங்கத்தின் கொடியை பறக்க விட்டுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்புமணியே தலைவர் என்பதால் அவரை பின்பற்றுபவர்கள் மட்டுமே கட்சி கொடியை பயன்படுத்த முடியும் என்று வழக்கறிஞர் பாலு தெரிவித்திருந்த நிலையில் இப்படி ராமதாஸ் தனது காரில் கட்சி கொடியை எடுத்துவிட்டு வன்னியர் சங்கத்தின் கொடியை பறக்க விட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். என்றாலும் உண்மையிலேயே தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு காரணமாகத்தான் கட்சி கொடியை காரிலிருந்து ராமதாஸ் நீக்கியுள்ளாரா, இல்லை வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக உயிர் நீத்தவர்களின் நினைவு தினத்தை ஒட்டி அதற்கு மரியாதை செலுத்தும் வகையில் வன்னியர் சங்க கொடியை டாக்டர் ராமதாஸ் பறக்கவிட்டுள்ளாரா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அதனால் இந்த இரண்டில் எது உண்மை என்பது இன்னும் சில தினங்களில் தெரிந்துவிடும்.